அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
சாத்தான் நமது விசுவாசத்தை திருடிட உபயோகிக்கும் கருவி பாடுகளாகும். பாடுகள் என்ற ஆயுதத்தை சாத்தான் நமக்கு விரோதமாக உபயோகிக்கிறான். மேலும் அவனுக்கு பிடித்த விஷயம் நாம் நமது சரீரத்தை பராமரிக்க தவறுவது. ஏனென்றால் அது அவனுக்கு மிகவும் எளிதாகிவிடும். அவன் நமது சரீரத்தை தாக்கி நமக்கு வியாதி நோய்களை ஏற்படுத்தி தன்னால் இயன்ற அளவுக்கு செயல்படுவான். ஆனால் அது மட்டும் அவன் தொல்லை கொடுக்கும் வழியல்ல. ஒருவேளை உங்கள் மனதை தாக்க முயன்றால் அது வேலை செய்யவில்லை. ஒருவேளை உங்கள் சரீரத்தை தாக்க முயன்றும் செயல்படவில்லை. மேலும் அவன் சந்தோஷப்படுவான் உங்கள் உடைமைகளை தாக்கும்படி. எந்த வகையிலாவது உங்கள் வாழ்வில் நஷ்டத்தை ஏற்படுத்த அவன் முயற்சிப்பான். எப்படியாவது உங்களை பாடுகளுக்கு உட்புகுத்தும் விதத்தில். இன்று நான் பிரசங்கிக்கப் போவது பாடுகளை குறித்து. அதனால் மக்கள் அதிக கவனம் செலுத்த மாட்டார்கள் என்று என் நண்பரிடம் கூறினேன். எப்படி இருந்தாலும் நீங்கள் கட்டாயம் இப்படிப்பட்ட செய்தியை கேட்க வேண்டும். நீங்கள் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும் பாடுகளை குறித்து. நீங்கள் கட்டாயம் அதை குறித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பாடுகள் வரும். உங்களை சிறந்தவராக வளர்த்துக் கொள்ள முடியும். உண்மையான பாடுகளை கடந்து செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் உங்களால் அனைத்தையும் ஒதுக்கிட முடியாது. ஆமென். ஆகவே சாத்தான் பாடுகள் மூலம் நம்மை அழித்திடும்படிக்கு திட்டமிடுகிறான். நம் விசுவாசத்தை அழிக்கவும் நாம் தளர்ந்து போகவும் அவன் விரும்புகிறான். தேவன் நல்லவரல்ல என்று நாம் யோசிக்க விரும்புகிறான். மேலும் தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதிக்கிறார். சில காலத்திற்கு அவர் நினைப்பதை செய்திரும்படி. ஆனால் நமக்கு அது புரிந்து கொள்ள இயல்வதில்லை. ஆனால் நாம் நம்ப வேண்டும். தேவனுடைய நேரத்தை வேதம் கூறுவதை மேலும் விசுவாசிக்க வேண்டும். 1 பேதுரு 4:12. தேவன் நமது விசுவாசத்தை சோதிக்கிறார். இப்படிப்பட்ட நமக்கு பிரியமில்லாத மிக கடினமான காரியங்கள் மூலமாக. இப்பொழுது நாம் பார்க்கலாம் 1 பேதுரு 4:12. யாரோ ஒருவர் உண்மையாக என்ற உதவியை பெறப்போகிறார். ஒருவர் மட்டுமல்ல, அநேகர். ஆமென். அந்த யாரோ ஒருவரில் நீங்களும் ஒருவர். பிரியமானவர்களை, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்னியை குறித்து ஏதோ ஒரு புதுமை என்று அசாதாரணமாக உங்கள் நிலைக்கு முற்றிலும் வேறுபட்டதென்று திகையாமல் இருங்கள். அவர் கூறுகிறார், அப்படிப்பட்ட காரியங்கள் ஊடாய் செல்லும்போது அந்நியமாக நினைக்காதீர்கள். அது நிகழ்வது உங்கள் தரத்தை சோதிக்கவே. எத்தனை பேர் இப்போது சோதனையின் காலத்தில் இருக்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையில்? ஓகே. அப்படி என்றால் உங்கள் சோதனை ஜெயிக்க வேண்டும். ஜெயிக்காவிட்டால் அதை மீண்டும் சந்திக்க நேர்ந்திடும்.
இது தேவனை குறித்த சுவாரஸ்யமான ஒன்று. அவருடைய பள்ளியில் நீங்கள் தப்ப முடியாது. நீங்கள் தேர்ச்சி பெறும் வரை திரும்பவும் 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 தொடர்ந்து ஒரே பரீட்சையை சந்திக்க வேண்டும். பிறகு நீங்கள் வெற்றி பெற்ற பிறகும் நீங்கள் நினைக்கலாம் இதுதான் கடைசி என்று. சில காலத்திற்கு பிறகு நீங்கள் உங்களை புதுப்பித்துக் கொள்ளும் வண்ணம் எல்லாம் சீராக இருக்கிறதா என்று சரிபார்த்துக் கொள்ளும்படிக்கு படித்திட நேர்ந்திடும். பாடுகள் வருவது, கவனமாக கேளுங்கள், அடுத்த சில நிமிடங்களுக்கு இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாடுகள் வருவது நாம் ஒரு காரியத்தை சந்திக்கும் போது அதற்கு பதிலாக அதை விட்டு ஓடும் போதோ அதை தவிர்த்திடும் போதோ அல்ல. அநேக விதமான பாடுகள் இருக்கிறது. மனதளவில் உபத்திரவம், உணர்ச்சியின் ரீதியான பாடுகள், மக்கள் உங்களை காயப்படுத்துவது, நீங்கள் பாதுகாப்பாக உணராவிட்டால் உடைந்த இதயத்தோடு இருந்தால் அதுதான் உணர்ச்சியின் ரீதியான பாடுகள். சரீர பாடுகள், நீங்கள் வியாதிப்படுவது, சொத்துக்களை இழப்பது, எவ்வகையிலும் இழப்பு நேரிடுவது, மக்கள் உங்களை புறக்கணிப்பது, கொடுமையான தண்டனையை பெறுவது, மக்கள் உங்களை பற்றி பொய்யாக பேசுவது. ஒருவர் உங்களுக்கு தவறு செய்யும் போது நீங்கள் முன்னின்று சரி செய்வதை விட்டுவிட்டு உண்மையான கிறிஸ்தவனாக இருக்க தீர்மானித்து தேவன் பழிவாங்கும்படி காத்திருத்தல். இது கடினமாக இருக்கலாம், ஆனால் உங்களால் இந்த சூழ்நிலையை சரி செய்ய முடியும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் தேவன் கூறுகிறார், எனக்கு காத்திரு என்று. அது நாம் செய்யக்கூடிய கடினமான காரியங்களில் ஒன்று. ஏனென்றால் நாம் ஒருவரை எதிர்த்து பேச நினைக்கிறோம், அவர்களுக்கு நெத்தியடி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும், திரும்ப நமது பக்கம் வரக்கூடாது என்பதை. புரிகின்றதா? ஆனால் அடிப்படையான அர்த்தம் பாடுகள் என்பதற்கு கடந்து செல்லுதல், நடைபெற அனுமதித்தல், தாங்கிக் கொள்ளுதல், சகித்துக் கொள்ளுதல் என்பவையே அர்த்தமாகும். உதாரணத்திற்கு 2 கொரிந்தியர் 6:7 பவுல் சபை அங்கத்தினரை திருத்துகிறார். ஏனென்றால் அவர்கள் ஒருவருக்கு விரோதமாக மற்றொருவர் சட்டங்களை கொண்டு வந்தனர். மேலும் கூறுகிறார், நீங்கள் அப்படி செய்வதை விட ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்வதில்லை என்கிறார். இன்று நம் சமுதாயத்தில் ஒவ்வொரு முறையும் நமக்கு பிடிக்காத அல்லது விருப்பமில்லாத அநீதி நடக்கும்போது நாம் அங்கு இடைப்பட்டு இன்னொருவரின் பிரச்சனைக்கு சட்டப்படி செய்ய முனைகிறோம். உண்மையை சொன்னால் உலகின் பொருளாதார பற்றாக்குறைக்கு இந்த சட்டத்திட்டங்களால் எவ்வளவாக காப்பீடு செலுத்துகிறோம்? இதுவும் ஒரு பங்குதான். ஒவ்வொருவரும் மேலும் ஒருவேளை மற்றவர்களை பாதிப்படைய செய்திட்டால் அதற்கும் நாம் விலை செலுத்திட வேண்டும். அருமையானது என்னவென்றால், நாம் நமது கவனத்தை வேதத்தில் வைத்திருந்தால் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளை சந்திக்கும் அவசியம் இருந்திருக்காது. எங்கள் நண்பர் ஒருவர் தொழில் செய்கிறார். சமீபத்தில் அவர் மாற்றம் பெற்றார். அவரிடமிருந்த கான்ட்ராக்டில் இவ்விதமாக கூறப்பட்டிருந்தது, அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் காலி செய்த பிற்பாடு அதே தொழில் செய்பவர்கள் அங்கு குடியேறக்கூடாது என்று. ஆயினும் அவர் வெளியேறிவிட்டு கிறிஸ்தவ சகோதரர் அதே தொழில் செய்பவருக்கு வாடகைக்கு கொடுத்தார். நன்றாக தெரியும், கான்ட்ராக்டில் அப்படி வாடகைக்கு விடக்கூடாது என்று இருப்பது. சொல்லும்படியான முதல் காரியம் என்னவென்றால், அவரால் இதை குறித்து ஏதாவது செய்ய முடியுமா? அவங்கள சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்து, மீறிட்டாங்க, பாதிப்பை ஏற்படுத்தணும். என்னுடைய கணவர் கூறினார், அவர் அதை செய்ய வாய்ப்பில்லை, அவர் அப்படிப்பட்ட கிறிஸ்தவர் அல்ல. அதான் நல்லது. இப்படிப்பட்ட நேரங்கள் வருவதில்லை என்று நான் சொல்வதில்லை. நான் நினைக்கின்றேன் உண்மையில் இப்படிப்பட்ட சில நிராகரிப்புகள் நடைபெறுகிறது. மேலும் சில சமயம் நாம் செயல்பட வேண்டும், இப்படியாக மக்கள் மற்றவர்களுக்கு செய்வதை தடுக்கும் வகையில். ஆனால் இந்த பகுதியில் அதிகமான அஜாக்கிரதை இருப்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். அது நிறுத்தப்படாவிட்டால் பிறகு விலை மேலும் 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 அதிகரிக்கும். மெய்யாகவே பவுல் கூறுவது என்னவென்றால், நீங்கள் அநியாயத்தை சகித்து கொள்ளாதிருப்பதை விட தேவனை நம்புங்கள், அவர் பார்த்து கொள்ளும்படி அல்லாமல் நீங்களே அதில் பிரவேசித்து குழப்பமும் அழுத்தமும் நிறைந்தவர்களாக இப்படிப்பட்ட காரியங்கள் ஊடாக செல்வது, மேலும் அது சிறியதோ அல்லது பெரியதோ. ஒருவேளை நான் ஒருவருடைய கடைக்குள் செல்கிறேன், என் காலில் பெரிய ஹீல் சப்பல் அணிந்திருக்கிறேன், அது உடைந்து போகிறது. அது அவர்களுடைய தவறல்ல, அது என்னுடைய தவறுதான். முற்றிலும் அப்படிப்பட்ட காலணிகளை அணிந்து நான் நடக்க ஆரம்பித்திருக்க கூடாது. ஆமென். ஆகவே சில சமயம் நீங்கள் காயப்படுத்தப்பட்டது போல், தவறாய் நடத்தப்பட்டது போல் உணர்ந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது, இது உலகில் மிக சகஜமான ஒன்று என்பதால் நீங்கள் ஏதோ ஒன்றை செய்ய முயற்சிப்பதை விட தேவனுடைய செய்கைக்காக காத்திருங்கள். ஆமென். எனக்கு ஒரு போதகரை தெரியும். அவருடைய மகன் மின்சாரம் தாக்கி மரித்து போனான். அவர்கள் மேடையிலேயே, அவர்கள் சபையின் மேடையில். புதிதாக ஒரு இடத்திற்கு சபையை மாற்றினார்கள். அந்த இடத்தில் ஒயரிங் கான்ட்ராக்ட் செய்யக்கூடாத விதத்தில் அவர்கள் காரியங்களை அங்கு செய்ததால் ஏற்பட்டதுதான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாகும். முதலில் அதற்கான பிரதியுத்தரம் என்ன தெரியுமா? நாங்கள் அவனை சட்டத்திற்கு முன் நிறுத்துவோம், நாங்கள் இதை செய்ய போகிறோம், அதை செய்ய போகிறோம் என்ற போது தேவன் உண்மையில் அவர்களோடு இடைப்பட்டார். அதை செய்யாதே, அதை என்னிடம் விட்டுவிடு, நான் அதை பார்த்துக் கொள்கிறேன். நாம் செய்வதிலேயே மிக கடினமான காரியம் அதுதான். கவனியுங்கள், நீங்கள் ஏதாவது செய்து எதையாவது திரும்ப பெற நினைப்பது மிக கடினமான ஒரு காரியம். கவனியுங்கள், நீங்கள் செயல்படுவதற்கு மேலாக நான் பிரசங்கிக்கிறேன். நீங்கள் ஏதாவது செய்து ஒரு காரியத்தை திரும்ப பெற நினைத்து அதற்கான எல்லா காரியங்களையும் தீர்மானிப்பது மிக கடினம். ஒருவேளை நான் இதில் இயேசு எப்படி செயல்பட்டிருப்பார் என்று பார்த்தால் எந்தவித சந்தேகமும் இல்லை.
நான் அதை விட்டுவிட்டு தேவனை நம்பிட வேண்டும். ஆகவே மீண்டும் கேளுங்கள், சட்டத்திட்டங்களை கொண்டு வருவது எப்போதுமே சரியல்ல என்று நான் கூறவில்லை. நான் சொல்வது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் சொல்ல வேண்டும், நான் கையாள்வதை விட தேவன் இதை நேர்த்தியாக பார்த்துக் கொள்வார். நீங்கள் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யும் போது பல வருடங்கள் கழித்த பிற்பாடு உங்களில் உள்ள உயிருள்ள ஓட்டத்தை அது கிளப்பிவிடும். ஆமென். சரி, இங்க பவுல் பலவிதமான பாடுகளை தான் கடந்து சென்றுள்ளதாக கூறுகிறார். இப்போது 2 கொரிந்தியர் 4 வசனம் 8 பார்க்கலாம். தேவனுக்காக ஏதாவது செய்ய நினைத்தால் பாடு அனுபவிக்கப் போகிறீர்கள். <laughs> உங்கள் உற்சாகத்திற்காக நன்றி. 2 கொரிந்தியர் 4:8. நாங்கள் எப்பக்கத்திலும் அழுத்தப்பட்டும் நெருக்கப்பட்டும் எல்லா விதத்திலும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைவதில்லை. இதை குறித்து சில நிமிஷங்களில் நான் ஒரு கதையை கூறுகிறேன். துன்பப்படுத்தப்பட்டும் தப்பிக்க வழி தெரியாமல், ஆனால் கைவிடப்படவில்லை. நாங்கள் தாக்கப்பட்டும் உபத்திரவப்பட்டு கடினமாக நடத்தப்பட்டும் தனிமையாக நிற்க தனித்து விடப்படவில்லை. நாங்கள் கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை, அழிவதில்லை. பவுல் கடினமான நேரங்களை சந்தித்தார். ஆம், நான் இந்த கூட்டங்களில் நிற்கிறேன், இவ்வளவு வெளிச்சத்தின் மத்தியில், மேலும் உலகமெங்கும் பிரயாணிக்கின்றேன். எல்லோரும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறார்கள். ஆனால் ஒன்று, அது எப்போதும் இப்படி இருப்பதில்லை. <laughs> எனக்கு நினைவிருக்கிறது, என் ஊழியம் ஆரம்பமான முதலில் என்னிடம் மக்கள் முன்பாக வந்து கூறிடுவார்கள், இவ்வளவு காலம் எங்க இருந்தீங்க, உங்களை பத்தி கேள்விப்பட்டதே இல்லை. எங்கேயோ இருந்தேன், ஆனால் நான் இருந்த நிலையில் இருந்திட ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இருக்காது. தேவன் அமைதியாக இருந்த காலங்கள் எளிதானதல்ல. நீங்கள் உங்களுக்கு அழைப்பு உண்டு என்று விசுவாசித்து நீங்கள் நம்புகிறீர்கள். உங்கள் வாழ்வில் ஏதோ ஒன்று நடக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் தேவனை நம்புகிறீர்கள் உங்களுடைய ஊடுருவலுக்காக, அற்புதத்திற்காக. ஆனால் மற்றவர்கள் அதை பெறுகிறார்கள், உங்களுக்கு ஒன்றும் கிடைப்பதில்லை. அப்படிப்பட்ட வருடங்கள் மிக கடினமானதுதான். ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவேளை விட்டுவிட்டு விலகிவிட்டால் நீங்கள் செய்வது பின்னாகவே செல்வதாயிருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முன்னேறுகிறவர்களாக இந்த காலையில் பாடி சொன்னது போல எப்படியானாலும் நீங்கள் அவைகளை தகர்த்தெறிந்து ஜெயத்திற்குள்ளாக கடந்து போவீர்கள். இப்படிப்பட்டவர்களை கடந்து செல்லும்போது என்ன நடக்கிறது? ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்படிப்பட்டவர்களை கடந்து செல்லும்போது விட்டு விடாதீர்கள். அந்த பகுதியில் ஒரு தசையை வளர்க்கிறீர்கள், முன்பு இல்லாத ஒன்றது. மீண்டும் அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு நடக்கும் பொழுது அடுத்த முறை அதை உருவேற்கும் போது முதல் முறை நடந்தது போல அது உங்களை பாதிக்காது. மீண்டும் அதை சந்திக்க நேர்ந்தால் இப்போது இரண்டாம் முறை நடந்ததை விட அதிக கேடாக உங்களை பாதிக்காது. மேலும் சீக்கிரத்திலேயே சில நாட்களில் உங்களுக்கு சிறந்த அனுபவம் ஏற்படும். இந்த குறிப்பிட்ட பகுதியில் நீங்கள் அதிகமாகவே இதனூடாக கடந்து வந்து விட்டீர்கள். எனவே நீங்கள் பிசாசிடம், நீ உடனே இங்கிருந்து போ, நல்ல நேரத்தை கொண்டிரு, ஏனென்றால் இனியும் அந்த வேதனையை நான் உணரப்போவதில்லை என்று. ஆமென்.
சில வருடங்களுக்கு முன் என்னை பற்றி சரமாரியாக இறுதியாக வெளியிட்டார்கள். <laughs> கிட்டத்தட்ட 13 பக்கங்களாக இருந்தது. அதாவது என்னுடைய புகைப்படம் அதில் முன்பகுதி எங்கும் இருந்தது. அது மிக காரணமற்ற செயலாக இருந்தது. அது எப்படி என்றால், அதாவது காரியங்களெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு சிலவற்றை சந்தர்ப்பங்களுக்கு விலக்கிவிட்டு அவர்கள் அதனை முற்றிலும் மாறுபாடாக துணிக்க செய்தார்கள். முற்றிலும் வேறுபட்டிருந்தது. மேலும் அவர்கள் எடுத்த அனைத்து காட்சிகளும், அவர்கள் வெளியிட்ட அனைத்து புகைப்படங்களும், அவைகளில் 2 யாரோ ஒருவர் காணிக்கை கூடைகளை கையில் அடுக்கி வைத்திருப்பது போல இருந்தது. உங்களுக்கு செய்தி விளங்கியிருக்கும். இப்படித்தான் என் புகைப்படம் எங்கும் செல்கிறது. அது மாத்திரமல்ல, இதை செய்த நபர்கள் எங்களிடம் உண்மையாக இல்லை. அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய அருட்பணி மற்றும் சேவைகளை வெளியிட விரும்புகிறோம் என்று கூற நாங்களும் நம்பிவிட்டோம். மேலும் அது நல்ல தீர்மானம் அல்ல. ஆனால் கதையை சுருக்கி கூறுகிறேன். ஒரு நாள் ஸ்டார்பக்ஸ் சென்றேன். காஃபி அருந்த காஃபி பெற்று அங்கு அமர்ந்தேன். நான் மிகவும் மனம் நொந்து போனேன். அது எனக்கு மிகவும் வலி நிறைந்ததாக, எனது உணர்ச்சிகளில் வேதனையாக இருந்தது. ஓ தேவனே! அந்த வேளையில் நான் சொல்ல விரும்பினேன், அது பாத்திரமானதல்ல, அது சரி அல்ல. மக்கள் உங்களை நியாயம் தீர்த்து குறை கூறுவார்கள், உங்களை பற்றி தெரியாமலேயே பேசுவார்கள், உங்களுக்கு இருப்பதைக் கண்டு பொறாமையோடு இருக்கிறார்கள். நீங்கள் கடந்து சென்ற பாதையை அவர்கள் அறிவதில்லை. மக்கள், அதாவது நான் எப்படி என்றால், பல நாட்கள் பைத்தியம் போல இருந்தேன். அதன் பிறகு எங்களுக்கு பட்டணத்திற்குள்ளே ஒரு சபை கிடைத்தது. தெருக்களில் இருப்பவர்களுக்கு உதவினோம். எங்களிடம் விபச்சாரத்திலிருந்து வெளியேறிய ஒரு குழு இருந்தது. அங்கு எங்களுடைய பெண்கள் நிகழ்ச்சியில் நாங்கள் அவர்களை மீட்ட முயற்சித்தோம். அவர்கள் என்னை நேசித்தார்கள். என்னிடம் வந்து, சகோதரி, இன்னும் பல வீதிகள் சந்திக்கப்படாமல் இருக்கிறது, நாங்கள் போய் அவர்களிடம் பேசும்படி கேட்டார்கள். <laughs> நடந்ததை சொல்கிறேன். அவர்கள் ஜாக்கிரதையோடு எதிர்பார்த்தார்கள் நான் போ என்று சொல்வேன் என்று. <laughs> ஆனால் நான் கூற வேண்டியிருந்தது, இல்லை, நீங்கள் போக முடியாது, தேவன் பார்த்து கொள்ளும்படியாக நாம் விட்டுவிடப் போகிறோம் என்றேன். பிறகு நான் ஜெபித்தேன், தேவனே, ஓ தேவனே, அவர்களை ஆசீர்வதியும்.
தெரியுமா எவ்வளவு அதிகமாக? அது மிகவும் அதிகமாக. அது எப்படிப்பட்ட வேதனை என்பதை என்னால் சொல்ல முடியாது. மக்கள் உங்களை பற்றி பொய்யானதை கூறுவது தெரிந்தால், மேலும் அவர்கள் கூறுவது மற்றவர்களையும் பாதிக்கிறது என்பதை அறிந்தும் அதை குறித்து உங்களால் ஒன்றுமே செய்ய இயலாத நிலை. நானே சொந்தமாக ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை ஆரம்பித்து என்னை தற்காத்துக் கொள்ள முயற்சித்திருந்திருக்கலாம். ஆனால் அது எந்த நன்மையும் செய்யாது. இயேசு தன்னை காத்துக்கொள்ள முயன்றதே இல்லை. அவர் தன்னை நிரூபிக்க முயலவில்லை. இறுதியில் நடப்பது மக்கள் எப்படியும் நம்பிட வேண்டும். அபிஷேகம் பண்ணப்பட்டவரை அதன் கனியை மேலும் விசுவாசித்திடுவார்கள். அவைகளின் கனிகளால் அவைகளை அறிவார்கள், செய்தித்தாள்கள் மூலமல்ல. புரிகிறதா? நீங்கள் கேட்கும் அனைத்தையும் விசுவாசிப்பதில் நீங்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நான் நம்ப வேண்டியது தேவன் அவை எல்லாவற்றையும் செயல்படுத்தி விடுவார். உண்மையில் நீண்ட காலத்திற்கு முன்பாக நடந்தது எங்களை வளரச் செய்துள்ளது. ஏனென்றால் அநேகர் இதில் ஆர்வம் கொண்டனர். இது உண்மையில் நடந்தது. அவர்கள் எல்லோரும் சரி, நாங்கள் இந்த பெண்ணிடம் அப்படி என்னதான் இருக்கிறது என்று பார்க்க போகிறோம், என்ன செய்கிறான் தான் பார்ப்போம் என்றனர். அதன் பிறகு வெகு சீக்கிரத்தில் தேவ அன்பும் தேவனுடைய அபிஷேகமும் அவர்களை சென்றடைந்து அவர்களை பெற்றுக்கொண்டோம். நம் ஊழியம் வளர்ந்தது. சபை உபத்திரவப்படும் போது சபை வளர்கிறது. நீங்கள் உபத்திரவப்படும் பொழுது நீங்கள் வளர்கிறீர்கள். ஆனால் அதனுடைய அர்த்தம் நீங்கள் கடந்து செல்லும் வேதனையை உணர்வதில்லை என்பதாக அல்ல. சொல்வது புரிகிறதா? பவுல் 2 கொரிந்தியர் கூறிடும் பாடுகளில் இருந்து எப்படி தப்பியிருக்க முடியும் என்று அறிந்திருந்தார். அவைகளுக்கு விலகி இருப்பது எவ்வளவு எளிதாக அவருக்கு இருந்திருக்கும். அவர் பட்டணத்தை விட்டு செல்ல வேண்டும். வேறொரு பட்டணம் போவதை குறித்து மேலும் நான் நினைத்து பார்த்தேன். எனக்கு இந்த பட்டணம் பிடிக்கவே இல்லை. நான் இவ்வாறு தேவிடம் கூறினேன், நம்ம அர்த்தத்தோடு வாழும் வேறொரு பட்டணத்திற்கு போய்விட வேண்டும் என்று. நான் மிக கோபப்பட்டேன். மேலும் தேவ் கூறினார், உன் பாரத்தை அவரிடம் கொடு. நான் சொன்னேன், உங்க முகம் பேப்பர்ல வரலையா என்ன? சரி, நீ என்னோட மனைவி, அது பாதித்தது. நான் சொன்னேன், ஆனா அவங்க பேசுறது உங்களை பத்தி இல்லையே. நான் மிக கோபப்பட்டேன். அடுத்த முறை அது நடந்த போது எனக்கு கோபம் வந்தது. ஆனால் முதல் முறை கோபம் அடைந்தது போலல்ல. கடந்த முறை சம்பவித்த போது நான் நினைத்தேன், உன்னை அதற்கு விலக்கிடு. ஒருவேளை மக்கள் என்னை நேசித்து நம்பலாம், இல்லாவிட்டாலும் எனக்கு ஒன்றும் அவ்வளவு வயதாகி விடவில்லை ஓய்வு பெறும் அளவிற்கு. ஆகவே உனக்கென்று நிச்சயப்படுத்திக் கொள். ஆமென்.
நான் நினைக்கிறேன், நான் நிற்கும் நிலை எப்படி பவுல் கூறினாரோ அது போல. பாருங்கள், நான் என் சரீரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினை பெற்றுள்ளேன். இன்றையிலிருந்து இப்போதிலிருந்து ஒருவனும் என்னை பாதிக்க முடியாது. ஏனென்றால் நான் அதை குறித்து கவலைப்படப் போவதில்லை என்று என்னுடைய இருதயத்தை அறிவேன். எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் இருதயத்தையும் உங்களுக்கு தேவனுடனான உறவையும் நீங்கள் உண்மையாய் இருப்பதையும் அறிந்திருந்தால் பிறகு நீங்கள் கவனம் செலுத்த அவசியம் இல்லை மற்றவர்கள் உங்களை குறித்து என்ன கூறுகிறார்கள் என்று, அவர்களின் அங்கீகரிப்பு அல்லது புறக்கணிப்பு, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் இல்லை என்று. ஏனென்றால் நீங்கள் நியாய தீர்ப்பின் நாளில் அவர்கள் முன்பாக நிற்கப் போவதில்லை. ஆமென். இதை இப்போது கவனமாய் கேளுங்கள். பாடுகளானது நீங்கள் மற்றொருவரின் நிமித்தமாக விருப்பமில்லாமல் ஒரு இடத்தில் தங்கிடும்போது ஏற்படுவதாகும். <laughs> பாடுகளானது நீங்கள் மற்றொருவரின் நிமித்தமாக விருப்பமில்லாமல் ஒரு இடத்தில் தங்கிடும் போது ஏற்படுவதாகும். பவுல் அங்கு தங்கினான், ஏனென்றால் அவனுடைய செய்தி அம்மக்களுக்கு தேவையாக இருந்தது. அங்கிருந்து கடந்து செல்வது அவனுக்கு சுலபமாக இருந்திருக்கும். அவன் தவிர்த்திருக்கலாம் அந்த பாடுகளை. ஆனால் அவன் பாடு அனுபவித்தான், அவர்களில் ஏதாகிலும் பிறந்திடும் படிக்கு. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், பிறக்கின்ற ஒவ்வொன்றிலும் அதனை பெற்றெடுக்க யாரோ ஒருவர் வேதனை அனுபவிக்கிறார்கள். யாராவது ஒருவர். <laughs> ஆகவேதான் ஊழியத்தில் பெண்கள் எனக்கு முன்பாக இருந்தவர்கள் வெளிப்படையான ஊழியத்தில் எனக்கு வழிவகுத்து உதவி இருக்கிறார்கள். ஆனால் நான் ஆரம்பித்த போது அது சாதாரணமாக இருந்தது. ஆண்கள் எழுந்து என் பிரசங்கத்தின் போது அல்லது பெண் பிரசங்கி சபைக்கு அழைக்கப்பட்டதை அறிந்து வெளியேறுவது. ஆமாம், அது மிக கடினம். நீங்க அப்படி செய்யக்கூடாது, நீ ஒரு பெண். நான் சொன்னேன், நான் அதை செய்கிறேன், அதனால் என்ன இப்போ? தேவன் என்னை அழைத்த போது என் சரீரத்தை அவர் அறியவில்லை என்று நினைக்கிறீர்களா? உங்களால் தானாகவே இதை செய்திருக்க முடியாது இவ்வளவு காலமாக. ஒருவேளை இது தேவனாக இல்லாவிட்டால். ஆமென். அப்படிப்பட்ட காரியங்களை நான் இப்பகுதியில் கடந்துள்ளேன். ஆனால் நான் விலைக்கிரயம் செலுத்தியுள்ளேன். உங்களில் அநேகர் இன்று எழுந்து தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்திட மேலும் ஏற்றுக்கொள்ளப்படுதல். எப்படி நம் முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக விலை செலுத்தினார்கள் என்று தேவன் நமது தேசத்தை குறித்து கூறியது போல, நமக்கிருக்கும் அனைத்து சுதந்திரத்திற்கும் யாரோ ஒருவர் விலை செலுத்தி இருக்கிறார்கள். மேலும் தேவன் இப்போது நம்மிடம் விலை செலுத்த கேட்கிறார். அவ்வாறு செலுத்தி அவர் நம்மை இருக்கச் சொல்லும் இடத்திலிருந்து செய்ய சொல்வதை செய்யும்படிக்கு அது வசதியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அல்லது காலத்திற்கு உட்பட்டாலும் இல்லாவிட்டாலும், சௌகரியமாக இருந்தாலும் அசௌகரியமாக இருந்தாலும்.
சரி ஜாய்ஸ், எனக்கு வேலை கிடைக்க நீங்க என்னோடு சேர்ந்து ஜெபிக்கணும். ஏன்னா நான் மட்டும்தான் விசுவாசி என் வேலை ஸ்தலத்துல. ஓ, உங்களை அறைய விரும்புறேன். நீங்கள் மட்டும்தான் அங்கு விசுவாசி என்றால் நீங்கள் வெளியேற நினைப்பதற்கு ஒரே காரணம் உங்கள் சௌகரியத்திற்காக மட்டுமே. ஏனெனில் நீங்கள் பாடு அனுபவிக்கிறீர்கள். மக்களை இருளிலே விட்டுவிட்டு நாம் வெளியேற விரும்புகிறோம். அவர்கள் செத்து நரகம் போனால் நமக்கு என்ன? நாம் சந்தோஷமா நம்ம போல ஒருத்தரோட உட்கார்ந்து சாப்பிடலாமே. நான் நல்லா பிரசங்கம் பண்றேன் இல்லையா? ஆராதனை குழுவில் இருக்க உங்களுக்கு விருப்பம், ஆனால் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே நீங்கள் கோபத்தோடு போய் நான் இங்கேருந்து போறேன். ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீர்கள்? ஒருவேளை பாதிப்போடு வெளியேறினால் மற்றொரு இடத்திற்கு நீங்கள் பாதிப்புடனே போகிறீர்கள். மேலும் அங்கும் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்கள் வாயை மூடிடுங்கள், அமைதியாக இருங்கள். தேவன் உங்களை உயர்த்த காத்திருங்கள். மேலும் அவர் உங்களை உயர்த்தாவிட்டால் நீங்கள் உயர்த்தப்படாதிருப்பது நல்லதே. ஏனென்றால் நீங்களே உங்களை உயர்த்தி கொண்டால் அந்நிலையில் நீங்களே உங்களை தக்க வைத்திட முயல வேண்டும். ஆமென். அநேக வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அப்போஸ்தலனாக பவுல் எப்படி பாடுபட வேண்டும் என்பதை தேவன் விளக்கினார். வாவ். 2 தீமோத்தேயு கூறுகிறது, நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் தீங்கு அனுபவிக்கும்படிக்கு. மேலும் அப்படி தீங்கு அனுபவிக்கும் போது கனிவோடு, அன்பின் சாந்தத்தோடு, மன்னிக்கிறவர்களாக பொறுமையோடு இருக்க வேண்டும். 2 தீமோத்தேயு 3:12, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்க யாவரும் துன்பப்படுவார்கள். நீங்கள் சரியான ஒன்றை செய்ய நினைக்கும் போது சாத்தான் உங்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பான் என்ற அர்த்தம் அல்ல. ஆமென். நீங்கள் நேசிப்பவர்கள் உங்களுக்கு விரோதமாக வந்திடலாம். உங்களுக்கு எதிராக வருகிற மக்களே ஏன் அவர்கள் நீங்கள் செய்வதில் பிரியப்படுவதில்லை என்று அறிந்திட கடினமானவர்கள். எப்படி இருக்குன்னா, ஆமா நான் நினைச்சேன், ஆனா நீங்க பிசாசு உங்களை காயப்படுத்தி விட முடியாது. அந்த நபர் உங்களுக்கு ஒரு பொருட்டாக இல்லாவிட்டால் அவர்கள் மேல் ஆவேசப்படுவதை விட்டுவிட்டு பிசாசின் மேல் கோபப்படுங்கள். சிலரின் பலகீனத்தை சாத்தான் கண்டுகொண்டு அதன் மூலம் கிரியை செய்வான். அவர்களை உபயோகப்படுத்துவது அவர்களுக்கு தெரியாது. நாம் போராடுவது மாம்சத்திற்கும் இரத்தத்திற்கும் விரோதமாக அல்ல, துரைத்தனங்களோடு, வல்லமைகளோடு, வானமண்டல பொல்லாத ஆவிகளோடு தான். ஆமென். எத்தனை பேருக்கு தெரியும், நீங்கள் திருமணம் செய்து கொண்ட நபருக்குள் இருக்கும் பலகீனம் உங்களை சோதனைப்படுத்தும்படி பிசாசு எல்லாவற்றையும் முயற்சித்து உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்கி உங்கள் ஜீவனை வெளியேற்றும்படி முயற்சிக்கிறான் என்று அவர்கள் அதை செய்ய ஆரம்பித்திடுவார்கள். புரிகிறதா? அவர்கள் அதை செய்ய ஆரம்பித்திடுவார்கள்.
இதுவரை செய்யாத விதத்தில். மேலும் நீங்கள் சொல்லுவீர்கள், ஓ தேவனே, இன்றைக்கு வேண்டாம். நான் சொல்வது உண்மையா? இன்று உங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை பற்றிய போதனைகளை வழங்குகிறோம். இது ஒன்றும் புதியதல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் செய்வதுதான். அதை நினைக்கும் போது சந்தோஷமாக உணர்கிறேன். ஏனென்றால் தேவ வார்த்தை தான் என் வாழ்க்கையை மாற்றியது, உங்கள் வாழ்வையும் மாற்றக்கூடியது. தேவனுடைய வார்த்தை ஆன்மீக உணவாகும். சரீரத்துக்கான ஆகாரத்தை புசிப்பது போல ஆன்மீக உணவையும் புசிக்க வேண்டும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.